ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து. நாக நாகரீக மனிதனுக்குரிய செயல்கள் உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. தஸ்மாத் தெய்வ உபன்னேன முனி அன்னேனாபி தர்மவித் சந்துஷ்டோ அகர் அக குர்யான் நித்ய நைமித்திகி கிரியா. Word by word meaning. தஸ்மாத் எனவே, தெய்வ உபன்னேன பகவானின் அருளால் மிகவும் எளிதாக அடையப்படக்கூடிய, முனி அன்னேன நெய்யினால் சமைத்து பகவானுக்கு படைக்கப்பட்ட உணவால், அபி நிச்சயமாக, தர்மவித் சமய கோட்பாடுகளினால் உண்மையாக முன்னேறியுள்ள ஒருவன், சந்துஷ்ட மிகவும் மகிழ்ச்சியுடன், அக அக நாள்தோறும், குர்யாத் ஒருவன் செய்ய வேண்டும், நித்திய நைமித்திக்கு தினசரியும் அவ்வப்போதும் செய்ய வேண்டிய, கிரியா கடமைகளை. டிரான்ஸ்லேஷன். ஆகவே சமய கோட்பாடுகளை நன்கு அறிந்தவனும் நிராதரவான மிருகங்களிடம் அன்பும் கொண்டவனுமான ஒருவன் பகவானின் கிருபையால் சுலபமாக கிடைக்கக்கூடிய உணவை கொண்டு நாள்தோறும் தனது அன்றாட யக்ஞங்களை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்ற வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மதத்தின் உண்மையான நோக்கத்தை அறிந்தவன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மதத்தின் உண்மையான நோக்கத்தை அறிந்தவன் என்று பொருள்படும் தர்மவித் என்ற சொல் இங்கு மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ என்று ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது பதம் விவரிப்பது போல கிருஷ்ண உணர்வு உள்ளவனாக மாறுவதே சமய கோட்பாடுகளை புரிந்து கொள்வதில் மிக உயர்ந்த நிலையாகும். இந்த நிலையை அடைந்தவன் பக்தி தொண்டின் அர்ச்சனா என்ற முறையை பின்பற்றுகிறான். ஒருவன் ஒருவன் ஒரு கிரகஸ்தனாகவோ அல்லது சந்நியாசியாகவோ அல்லது வேறு யாராகவோ இருந்தாலும் அவன் ராதாகிருஷ்ணர், சீதாராமர், லக்ஷ்மி நாராயணர், ஜெகநாதர் அல்லது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆகிய பகவானின் ஏதாவது ஒரு சிறிய விக்கிரகத்தை ஸ்தாபனம் செய்து வீட்டில் பூஜித்து வர வேண்டும். இவ்விதமாக நெய்யினால் சமைக்கப்பட்ட அருமையான உணவை அந்த விக்கிரகத்திற்கு படைத்து பிறகு புனிதமடைந்த அந்த பிரசாதத்தை முன்னோர்களுக்கும் தேவர்களுக்கும் பிற ஜீவராசிகளுக்கும் படைப்பதன் மூலமாக தனது அன்றாட கடமையை அவன் செய்து வர வேண்டும். எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் எல்லா மையங்களிலும் பகவானின் திருவிக்கிரகம் நன்கு பூஜிக்கப்பட்டு அந்த விக்கிரகத்திற்கு சிறந்த முறையில் நைவேத்தியம் படைக்கப்படுகிறது. பிறகு அந்த பிரசாதம் முதல் தர பிராமணர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் பொது ஜனங்களுக்கும் பாகுபாடில்லாமல் விநியோகிக்கப்படுகிறது. இந்த யாக முறை பூரண திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாகும். கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தினந்தோறும் இத்தகைய உன்னதமான செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறாக எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் மிருகவதை என்ற கேள்விக்கே இடமில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.